வாங்க கற்றுக்கொள்வோம், தீ பாதுகாப்பு அறிவோம், உயிர்களை காப்போம். எங்களுடைய தீயணைப்புத் துறையினுடைய இயக்குனர் அம்மா அவர்களுடைய முதல் இனிஷியேட்டிவ், மேடம் வந்து ஃபயர் சர்வீஸுக்கு வந்த முதல் இனிஷியேட்டிவாக பொதுமக்களுக்கு, அதாவது ஜென்ரல் பப்ளிக்கு வரும் சனி ஞாயிறு அக்டோபர் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இரண்டு நாட்களில் பொதுமக்களுக்கு காலை ப பத்து மணி டு பதினோரு மணி, பன்னிரெண்டு மணி டு பதிமூணு, இதே மாதிரி ஈவினிங் பதினாறு டு பதினேழு, மூன்று செஷன். இந்த சனி ஞாயிறில் மூணு மூணு ஆறு செஷனில் அவங்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு, தீ பாதுகாப்பை பற்றிய ஒரு விழிப்புணர்வாக ஐந்து தலைப்புகளை சொல்லியிருக்காங்க. அதில் தீயணைப்பான்களை எப்படி யூஸ் பண்ணுறது, பொதுமக்கள் வந்து ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்றதை அவங்களுக்கு புரிய வைக்கணும். ரெண்டாவது நம்மளுடைய எல்பிஜி சிலிண்டரை பற்றி தெரிஞ்சுக்கணும், எல்பிஜி தீ விபத்து அதை பற்றி அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு. மூன்றாவது எலக்ட்ரிக்கல் தீ விபத்து, மின்சார தீ விபத்தை பற்றியும், நான்காவதாக பட்டாசு, வரும் தீபாவளிக்காக அவங்களுக்கு பட்டாசு தீ விபத்தை பற்றியும், அடுத்தது வாகன தீ விபத்து, இரு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனங்கள் தீ விபத்து போன்ற இந்த ஐந்து தலைப்புகளில் அவங்களுக்கு பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி we serve to save, இந்த தீயணைப்புத்துறையினுடைய காக்கும் பணி எங்கள் பணி என்ற முக்கியத்துவத்தை பொதுமக்களுக்கு ஏற்படுத்துறதுக்காக எங்களுடைய இயக்குனர் அம்மா அவர்களுடைய உத்தரவின்படி நாங்கள் வரும் சனி ஞாயிறுகளில் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். வாங்க கற்றுக்கொள்வோம் என்று பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நாளைக்கு ரெண்டு நாள் நடத்துகிறோம் சார்.
சார், பொதுமக்கள் எப்படி வரணும், எப்படி வந்து உங்களை அணுகலாம், அவங்க எப்படி இந்த ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கான என்ன ஏதாவது?
ஆமாம் ஆமாம் இந்த இரண்டு நாட்கள் வந்து அவங்களுக்கு இலவச வகுப்பு தான். இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் எதுவும் பண்ண தேவையில்லை. அவங்களா விருப்பப்பட்டு இந்த நாங்கள் நிறைய இடத்துல இது மாதிரி விளம்பரம் பண்ணுறோம், ப்ரெஸ் மூலமாகவும் நம்மளுடைய நாளிதழ் மூலமாக விளம்பரம் பண்ணுறோம். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த எந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனும் இல்லாமல் ஃபீஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அவங்களுக்கு வந்து இந்த கிளாஸ் எடுக்கிறோம். எங்களுடைய இயக்குனருடைய உத்தரவுப்படி இவங்களுக்கு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அவங்க ஏதாவது தீ விபத்து ஏற்பட்டால் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காகவும், இயற்கை பேரிடரிலிருந்து அவங்கள எப்படி காப்பாற்றிக்கணுன்றதுக்காகவும் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். இது மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே முந்நூற்றி எழுபத்தைந்து ஃபயர் ஸ்டேஷன்லையுமே தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வரும் இரண்டு நாட்களில் நடைபெறுகிறது. அதே மாதிரி ஒரு ஒரு வாரமும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட அலுவலர் தலைமையில் ஒரு ஒரு மாக்ட்ரில் போலி ஒத்திகை பயிற்சின்ற மாதிரி ஒத்திகை பயிற்சியை வந்து நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். ஒரு தீபாவளிக்கு பார்த்திங்கன்னா எங்களது சென்னையில் மட்டும் நாற்பத்தி ரெண்டு ஃபயர் ஸ்டேஷன், ஒரு மீட்பு நிலையம், மொத்தம் நாற்பத்தி மூன்று ஃபயர் ஸ்டேஷன் இருக்குது. இதில் நாற்பத்தி மூணு ஸ்டேஷன்லும் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு அறுபது வெஹிக்கிள்ஸாவது இருக்கும், ஃபயர் வெஹிக்கிள் இருக்கும். அவங்களுக்கு படை திரட்டும் பணி என்று சொல்லக்கூடிய மொபிலைசேஷன் டியூட்டி டே நைட் அவங்க இந்த குழு அங்கேயே இருப்பாங்க. அதே மாதிரி வெளி மாவட்டத்திலிருந்தும் ஒரு இருபத்தி ஏழு வாகனங்கள், தீயணைப்பு ஊர்திகள் வருது. அது அங்கங்கே நம்ம சென்சிட்டிவான பிளேஸ்லலாம் அதை அந்த வண்டிகளை நிறுத்தி நம்ம எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அடுத்த ஒரு அதிகபட்சமாக ஒரு ஐந்து நிமிடங்களுக்குள்ளே அந்த இடத்த ரீச் பண்ணுற மாதிரி வெஹிக்கிள்லாம் நிறுத்துகிறோம் சார்.
சார்
எவ்வளவு பேர் பணியில் ஈடுபடுறாங்க?
இங்கே சென்னை பார்த்தீங்கன்னா நாலு ஃபயர் டிஸ்ட்ரிக்டாக இருக்குது. இதில் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் மினிமம்னாலும் ஆயிரம் பேர் இருப்பாங்க. வெளியே இருந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது பேர் கிட்ட வந்து ஒர்க் பண்ணுறாங்க சார். ஒரு ஆயிரத்தி முந்நூற்றம்பது பேர் இந்த தீபாவளி நேரத்தில் சென்னையில் மட்டும் இருப்பேன் சார்.
சார் இந்த மழை பேரிடர் காலங்களில் சிட்டி அப்படின்றத விட இந்த புறநகர் பகுதிகள் அதிகமாக பாதிக்கப்படும். அவங்களுக்கான உங்க தயார் நிலை எப்படி இருக்குது? ஏன்னா அவங்க அதிகமாக மழையில பாதிக்கப்படுறது அவங்க தான். மீட்பு பணிகள் பொறுத்து தயார் நிலை.
இது பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழைக்கு எங்களுடைய இயக்குனர் மேடம் வந்து சென்னை கார்பரேஷன் கமிஷனரை ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி சந்தித்தாங்க. அவங்களுடைய ஐ ட்ரிபிள் சின்ற மாடர்ன் கண்ட்ரோல் ரூமையும் பார்த்துருக்கோம். அதே மாதிரி தீயணைப்புத்துறையும் அவங்க கூட ஒருங்கிணைந்து எப்படி செயல்படுவதுன்றதை குறித்து பேசியிருக்காங்க. அதே மாதிரி மண்டே திங்கட்கிழமை வந்து நம்மளுடைய ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டு டைரக்டரையும் பார்த்து அவங்க கூட ஒருங்கிணைந்து அவங்களுடைய படகுகள்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, தீயணைப்புத்துறை படகையும் பொதுமக்களுக்கு எப்படி சர்வீஸ் பண்ணுறதுன்றதை நம்மளுடைய ஃபயர் சர்வீஸ் போட்டு இல்லாமல் ஃபிஷரிஸ் போட்டை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணி பொதுமக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுன்றதை பற்றி மீட்டிங் போட்டிருக்காங்க சார். Thank you sir.